விக்னவிநாயகமூர்த்தி கீ ஜெய். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோः சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். ஸ்மிருதே சகலகல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷஸ்தமஜம் நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். ஸ்ரீபதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய அவதார லீலைகளை செஞ்சதான புண்ணியஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த பாரத தேசத்தில் இந்த வருஷம் மகா கும்பமேளா அப்படிங்கிற ஒரு பெரிய உற்சவம் prayagraj அப்படின்னு சொல்லக்கூடியதான பிரயாகேல கங்கையும் யமுனையும் அந்தர்வாகினியா சரஸ்வதி நதியும் கலக்கிற இடத்துல இந்த மகர மாசத்தில் வந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பித்து மாக மாசத்தில் வர அமாவாசை பரியந்தம் இது நடக்கிறது. பிப்ரவரி மாதம் பரியந்தம் இது நடக்கிறது. விசேஷமான ஒரு நாட்கள். இதை இவ்வளோ விமரிசையாக கொண்டாடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக கும்பமேளா அப்படிங்கிறது என்ன, அந்த சரித்திரம் என்ன, அது எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத நாம் அறிஞ்சின்றாதான் இதோட விசேஷம் அப்படிங்கிறது நமக்கு புரியும். இதற்கு முதல் பதிவில் நான் சொல்லும்போது கும்பம் அப்படின்னா ஒன்று கூடுறது அப்படின்னு சொல்லியிருந்தேன். கும்பங்கிறதுக்கு கலசம் அப்படின்னு நாம் பொதுவாக இன்றைக்கி வழக்கத்தில் புரிஞ்சுண்டாலும் கும்பங்கிறதுக்கு முக்கியமான அர்த்தமே ஒன்று கூடுறது, எல்லாரும் ஒன்று கூடுறது. அது மாதிரி உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒன்று கூடின ஒரு திருவிழா ஒன்று உண்டு. 7 14 உலகத்தில் உள்ளவர்களும் ஒன்று கூடினார்கள். இப்போ நம்ம ஊர் திருவிழாவில் நாம் மட்டும் ஒன்று கூடுவோம். நம்ம க்ஷேத்திரம், இப்போ நான் திருவண்ணாமலையில் இருக்கேன், ஸ்ரீரங்கத்தில் இருக்கேன், மதுரையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு திருவிழா நடக்கிறது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம்னா திருவண்ணாமலை சுற்றி வட்டாரத்தில் உள்ள அத்தனை ஜனங்களும் வருவார்கள், வெளியூர்லேருந்து ஜனங்கள் வருவார்கள். ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் வந்துடுவார்கள்.
வெளியூர்கள்லேருந்தும் நிறையா பேர் வருவார்கள். மதுரையில் சித்திரை பெருவிழா அப்படின்னு சொன்னால் மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை ஊர்லேருந்தும் மக்கள் வந்துடுவார்கள், வெளியூர்லேருந்தும் வருவார்கள். இது தமிழ்நாட்டில். அந்த மாதிரி ஆந்திரத்தில் நடக்கிற திருவிழா, கர்நாடகாவில் நடக்கிற திருவிழா, இப்படி எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு திருவிழாக்கும் அந்தந்த பிரதேசத்தில் உள்ளவர்கள் ஒன்று கூடுவார்கள். உலகத்தில் உள்ள அத்தனை மக்கள் எல்லாரும் ஒன்று கூடுற திருவிழான்னு ஏதாவது உண்டோ? ஒரு இடத்துல ஒன்று சேர்றதுன்னு இதுவரையில் ஏதாவது நடந்திருக்கும்? நடந்திருக்கான்னு கேட்டால் சந்தேகம்தான். மக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்றது மட்டும் இல்லை, தேவதைகள் அப்படிங்கிறது தேவர்கள் 33 கோடி பேர்கள், அதில் பல பிரிவுகள் இருக்குது. தேவர்கள்லேயே 3 பிரிவு இருக்குது. வசுருத்ர ஆதித்யர்கள் அப்படிங்கிற பிரிவு, அஷ்டவசுக்கள், ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், 3 பேரையும் கூட்டினா 33 வரும். அதனால் 33 கோடி பேர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதை தவிர யக்ஷர்கள், சித்தர்கள், உரகர்கள், பதகர்கள், கிண்ணர்கள், கிம்புருஷர்கள், நாகர்கள், பித்திருக்கள், இது மாதிரி நிறையா இருக்குது. கந்தர்வர்கள், இது மாதிரி நிறையா கணங்கள் இருக்குது. அதை தவிர அசுரர்கள் 66 கோடி பேர் அசுரர்கள். இதை தவிர மகரிஷி கணங்கள், சப்த மகரிஷிகள், அதை தவிர நட்சத்திர கணங்கள், அதுக்கப்புறம் கிரகங்கள் 9 கிரகங்கள். இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்துருக்கா அப்படின்னா அது நடந்திருக்கு. எந்த இடம் அப்படின்னா பாற்கடலை கடைஞ்சது. இதுதான் உலகத்திலேயே பெரும் திருவிழா கும்பம் அப்படிங்கிறது. கும்பமேளான்னா அதுதான் ஃபஸ்ட்டு. 7 14 உலகமும் பாற்கடலை கடைஞ்சது பொழுது ஒன்று கூடினார்கள். இந்த பாற்கடலை கடையிறது அப்படிங்கிற இந்த நிகழ்வு எதற்காக செய்யப்பட்டது அப்படின்னா, தேவர்கள் அசுரர்கள் புராணங்களில், இதிகாசங்களில், நம்மளுடைய காவியங்களில் மிகவும் பிரசித்தமாக உள்ளவர்கள்.
பொதுவாக அசுரர்கள் அப்படின்னு ஒரு இனம் கிடையாது, தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனம்னு நாம் சொல்கிறோமோனோ. நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது? அறிவுக்கு கட்டுப்பட்டவனை தேவன் அப்படின்னும், அறிவுக்கு கட்டுப்படாதவனை மனம் போன போக்குல நடந்துக்கிறவனை அசுரன் அப்படின்னு சொல்றது. அசுஷுன்னா புலன்கள். அந்த புலன்களில் எவன் ரமிக்கிறானோ, அந்த புலன்களுடைய இஷ்டப்படி எவன் நடக்கிறானோ அவனுக்கு அசுரன்னு பேர். இந்த அசுரர்களுக்கு குரு அப்படிங்கிறவர் சுக்கராச்சாரியார். ஏன்னா சுக்கராச்சாரியார் தான் சுகங்களில் முதலானதான காம சுகத்துக்கு தேவதையாக இருக்கார் அவர். அதனால் அவர் அசுரர்களுடைய குரு அப்படின்னு சொல்கிறது. தேவர்களுடைய குருவா ப்ரஹஸ்பதியை ஏன்னு சொல்கிறோம்னா புத்திக்கு அவர் தான் தேவதை. அதனால தேவதைகளுடைய குருவா ப்ரஹஸ்பதியை சொல்கிறது. ப்ரஹஸ்பதினு பேர் அவருக்கு. இந்த சுக்கராச்சாரியார் ஒரு சக்தி அடைஞ்சு வச்சிருந்தார், மிருத சஞ்சீவினி அப்படின்னு, இறந்தவனை பிழைக்க பண்ணக்கூடியதான ஒரு மந்திரம் அது. இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வரும்போது புத்திய ஆசை என்ன பண்ணும்? அறிவை அழிச்சுடும். இது தெரியுமா? ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசை அறிவை அழிக்கும். அப்போ அறிவுங்கிறது தேவதைகள். அந்த தெய்வங்கள் அழியப்படும் போது தெய்வங்களுக்கு முதலாக உள்ள பகவான் நாராயணன்ட்ட வந்து தேவதைகள் முறையிடுகிறார்கள். இந்த ஆசைகள் வந்து எங்களை அழிக்கிறது. பொதுவாக ஆசைகள், காமங்கள் தேவதைகள் புலன்களுடைய ஓனர்கள். கண்ணுக்கு தேவதை சூரியன், காதுக்கு தேவதை ஆகாசம், மூக்குக்கு தேவதை வாயு பகவான், நாக்குக்கு தேவதை அக்னி, கைக்கு தேவதை இந்திரன், இப்படிலாம் மனசுக்கு தேவதை சந்திரன், இப்படிலாம் சாஸ்திரம் சொல்கிறது. இந்த ஆசைகள் என்ன பண்ணுறதுன்னா அதை அழிச்சுடுறது. அது விருப்பப்படி நடந்து இதை அழிக்கிறது. இது அழிபடாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி. இதெல்லாம் தத்துவமாக சொல்கிறேன் நான், கதையாக ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். அசுரர்களுக்கும் தெய்வங்களுக்கும் சண்டை நடந்தது. அசுரர்கள் இறந்தா சுக்கராச்சாரி பிழைக்க வச்சார். தேவர்கள் இறந்தா பிழைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பகவான்கிட்ட கேட்டார்கள். அதற்கு பகவான் பாற்கடலை கடைஞ்சான் அமிர்தம்னு வரும், அந்த அமிர்தத்தை நீங்கள் சாப்பிட்டா நீங்கள் இரவாத தன்மையை அடையலாம் அப்படின்னு சொன்னான் பகவான் அப்படின்னு.
உடனே தேவர்கள் பாற்கடலை கடையறத்துக்கு தன்னால் மட்டும் முடியாது அப்படிங்கிறதுனால அசுரர்களையும் கூப்பிட்டார்கள். அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து கடையும் போது மந்தரமலையை மத்தாக வைத்து கொண்டு, வாசுகி அப்படிங்கிற பாம்பை நானாக வைத்து கொண்டு இந்த பாற்கடலை கடைஞ்சார்கள் அப்படிங்கிறது சரித்திரம். தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்பே பாற்கடல். நம்ம உடம்புல நல்ல சக்தி, கெட்ட சக்தி. இப்போ சொன்ன பாருங்க, அறிவு அப்படிங்கிறது நல்ல சக்தி, ஆசை அப்படிங்கிறது கெட்ட சக்தி. இந்த ரெண்டும் நம் புலன்களை கட்டுப்படுத்துறது. அறிவும் நம்ம புலன்களை கட்டுப்படுத்த முடியும், ஆசையும் நம்ம புலன்களை கட்டுப்படுத்த முடியும். அறிவால் புலன்கள் கட்டுப்பட்டால் நாம் தெய்வமாக ஆகலாம். ஆசையால் புலன்களை நாம் வழி நடத்தினோம் அப்படின்னு சொன்னால் அழிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிறது தான். இப்போ நாம் அழியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அமிர்தத்தை சாப்பிடணும். அந்த அமிர்தத்தை நாம் எப்படி அடைய முடியும்? கடைஞ்சு தான் அடைய முடியும். கடையிறதுன்னா என்ன? நம்ம முதுகு தண்டு இருக்குது பாருங்கோ, இதுக்கு ஸ்பைனல் கார்டு அப்படின்னு பெயர். இதை சுற்றி இரண்டு நாடி போகிறது, இட பிங்கலை அப்படின்னு இரண்டு நாடி. இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடியதான அந்த சக்தியை எடுத்து இந்த இடை பிங்கலைங்கிற நாடி வழியாக நாம் மேலே கொண்டு போகும்போது சுஷும்னா நாடியும் இருக்குது நடுப்பில். கடையிறதுன்னா அந்த பயிற்சி, அதை அடையும் போது நடுப்பில் 6 வகையான சக்கரங்கள் இருக்குது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞை. இதை தாண்டி மேலே தலையில் இருக்கிறதுக்கு சஹசிராரம் அப்படின்னு பேர். இந்த சக்கரத்தை அந்த சக்தி அடையும் போது, நம்மளுடைய பிராணசக்தி அடையும் போது, குண்டலினி சக்தி கீழே இருக்கிறத அடையும் போது அங்கேருந்து ஒரு திரவமானது சுரக்கும். அது ஒரு சுரப்பி இருக்குங்க. அந்த திரவம் சுரந்ததுன்னா உடம்பு அழியாத தன்மையை அடையும். இது நம்மளுடைய யோகீஸ்வரர்கள் நமக்கு சொன்னதான ஒரு உயர்ந்ததான ஒரு விஷயம் இது. இதை நமக்கு விளக்கறதுக்கு தான் புராணங்களில் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சார்கள் அப்படின்னு நாம் சொல்கிறது. அந்த புராண கதை என்ன, அதற்கும் கும்பமேளாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத வரும் பதிவுகளில் பார்க்கலாம். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.